வணக்கம். சின்ன வெங்காயம் 200 கிராம் தோல் நீக்கி நறுக்கியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு முழு அளவு பூண்டு தோல் நீக்கி இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, 10 வரமிளகாய் விதை நீக்கி ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் சோம்பு பொடி, ஒரு சிட்டிகை அளவு சீரகம், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை அளவு மிளகு பொடி, எண்ணெய் 3 ஸ்பூன். கடாய் சூடானதும் எண்ணெய் சூடானதும் சோம்புத்தூள், சீரகம் லேசாக பொரிஞ்சதும் வரமிளகாய், கருவேப்பிலை, இடித்த பூண்டு, நறுக்குன சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்து வெங்காயம் சுருள எண்ணெயில் வதங்கணும். அரை கிலோ சிக்கன் தோல் நீக்கி போன்லெஸ் சிக்கன் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் இந்த அளவு வதங்கி நிறம் மாறி வரும்போது மஞ்சள் பொடி, உப்பு, லேசாக எண்ணெயில் வதங்கினதும் சிக்கன் பீஸை தண்ணியே இல்லாமல் சேர்க்கணும். சிக்கன் இந்த அளவு வதங்கி நிறம் மாறி வரும்போது கால் கப் அளவு தண்ணி. சிக்கன் தண்ணி விடும், அதனால் கால் கப் சேர்த்தா போதும். இந்த விதையை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். லேசாக கொத்தி விட்ட மாதிரி கலந்த போது சிக்கன் இன்னும் சின்ன சின்ன பீஸாக வரும். இந்த அளவு சுருண்டு வரும்போது இறக்கி அப்படியே பரிமாறலாம். விருப்பப்பட்டால் மிளகுத்தூள் சேர்த்து இறக்கலாம்.
கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்து விட்டு இந்த அளவு சுருண்டு வரும்போது இறக்கிடலாம். இறக்கிடலாம். சிந்தாமணி சிக்கன் அப்படியேவும் சாப்பிட்லாம். சாதம், தோசை, சப்பாத்தியோடும் சாப்பிட்லாம். ஸ்பைசஸ் கம்மியாக இருக்கணும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நான் ப்ளெயின் எண்ணெயில் செஞ்சுருக்கேன். விருப்பப்பட்ட நல்லெண்ணெயில் கூட செய்யலாம். சிந்தாமணி சிக்கன்.